வளர்ப்பு நாய்களுக்குள் ஏற்பட்ட சண்டையால் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒசூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த கெலமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நார்பனட்டை கிராமத்தை சேர்ந்தவர் கோபால். இவரது வீட்டிற்கு அருகே கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த முனியேந்திரன் என்பவர் தனது பாட்டியுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கோபால், முனியேந்திரன் ஆகிய இருவரது வீட்டிலும் நாய்கள் வளர்க்கப்பட்டு வந்த நிலையில் அந்த நாய்கள் இரண்டும் திடீரென சண்டை போட்டுள்ளது. அப்போது முனியேந்திரன் நாய்களை விரட்டி சென்றபோது கோபாலின் நாய் முனியேந்திரனை கடிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் கடுப்பான முனியேந்திரன் கோபால் வீட்டிற்கு சென்று அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் ஆத்திரமடைந்த முனியேந்திரன் கத்திரிக்கோளால் கோபாலை மார்பு பகுதியில் குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த கோபாலை அக்கம் பக்கத்தினர் மீட்டு தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் கோபால் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த கெலமங்கலம் போலீசார் கோபால் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கோபாலை கொலை செய்த முனியேந்திரனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வளர்ப்பு நாய்களுக்குள் ஏற்பட்ட சண்டையில் ஒருவர் கத்தரிக்கோளால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒசூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.